சார், உங்க மேல அலிகேஷனுக்கு உங்க பதில் என்ன சார் சொல்றீங்க?
கூடிய விரைவில் கோர்ட் சொல்லும் சார். பாருங்கள் சார். அது
இல்ல, பல்வேறு அலிகேஷன் உங்க மேல சொல்றாங்க, அதுக்கு நீங்க எதுவுமே விவரமா பதில் சொல்லல. உ- உங்களை டார்ச்சர் பண்ணதாவும் கோர்ட்ல சொல்லிருக்கீங்க, அது உண்மையா? அது
உண்மைதான் சார். பாருங்கள் சார்.
நான் மொபைல் மொபைல் கொஞ்சம் பின்னாங்க. நான் மொபைல் நான் மொபைல் கொஞ்சம் பின்ன வாங்கினா. யாரோ நாலு பேர் பேரை சொன்ன சொன்னாங்கன்னு சொன்னீங்க, அந்த பேர் எதுவும் நேம் பண்ண முடியுமா சார்?
இல்லை சார்.
நான் மொபைல் மொபைல்
வழி விடுங்க சார்.
நீங்க உட்காரலையா? நீங்க போலையா?
அமலாக்கத்துறை என்னை துன்புறுத்தியது உண்மைதான் என ஜாபர் சாதிக் பரபரப்பு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சமூகத்தில் உள்ள முக்கிய பிரமுகர்கள் நான்கு பேரை கூறுமாறு அமலாக்கத்துறை வற்புறுத்தியதாகவும் ஜாபர் சாதிக் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் கிருஷ்ணா, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் டெல்லி மத்திய போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு காவல்துறையால் கடந்த மார்ச் மாதம் கைது செய்யப்பட்ட தமிழக திரைப்பட தயாரிப்பாளரும் திமுக முன்னாள் நிர்வாகியுமான ஜாபர் சாதிக் சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டதாக கூறி அமலாக்கத்துறையும் தனியாக வழக்கு பதிவு செய்திருந்தது. இந்த வழக்கில் அவர் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். இந்நிலையில் திகா டெல்லி திகார் சிறையிலிருந்து சிறை மாற்ற வாரண்ட் மூலமாக சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட ஜாபர் சாதிக்கை நீதிமன்ற காவலில் வைக்கவும் பதினைந்து நாட்கள் தங்கள் காவலில் வைத்து விசாரிக்க அனுமதி கோரியும் அமலாக்கத்துறையில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி அல்லி அமலாக்கத்துறையின் துன்புறுத்துறீர்களா என்று ஜாபர் சாதிக்கிடம் கேள்வியாக எழுப்பினார். இதற்கு பதிலளித்த ஜாபர் சாதிக், ஏற்கனவே மூன்று நாள் காவலில் எடுத்து விசாரித்த அமலாக்கத்துறை சமூகத்தில் முக்கிய நபர்களாக இருக்கக்கூடிய நான்கு பேரின் பெயர்களை இந்த வழக்கில் சேர்க்கும் வகையில் அவர்களின் பெயரை குறிப்பிடும்படி அமலாக்கத்துறை துன்புறுத்துவதாகவும் நீதிபதியிடம் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் நேரில் ஆஜராகியிருந்த ஜாபர் சாதிக் செய்தியாளர்களுக்கு எழுப்பிய கேள்விகள் அப்போ உங்கள் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு உங்கள் பதில் என்ன என்று செய்தியாளர்கள் திரும்பி கேள்வி எழுப்பப்பட்டது. அப்போது விரைவில் நீதிமன்றம் இதற்கு பதில் தரும் என்று ஜாபர் சாதிக் தெரிவித்திருந்தார். உங்களை துன்புறுத்தியதாக சொன்னீர்களே, அது உண்மைதானா என்று கேள்வி எழுப்பிய போது ஆம், அதுவும் உண்மைதான் என்று ஜாபர் சாதிக் தரப்பில் பதிலானது அளிக்கப்பட்டது. யாரோ நான்கு பேரின் பெயர்களை சொல்லுமாறு அமலாக்கத்துறை சொன்னதாக சொன்னீர்களே, அந்த பெயர்களை சொல்ல முடியுமா என்று கேள்வி போது இல்லை சார் என்று ஜாபர் சாதிக் தரப்பில் பதிலானது அளிக்கப்பட்டிருக்கிறது. வினிதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணா.